kumbakarnan 6 மாதம் தூங்கியும் 6 மாதம் விழித்தும் வாழ்ந்து வந்தான். ஏன் அவ்வாறு? இது அவன் பெற்ற சாபமா? இல்லை, இது அவனே கேட்டு பெற்ற வரமாகும். ஒருமுறை பிரம்மதேவனை நோக்கி தவம் இருக்கிறான் kumbakarnan. இதனை கண்ட தேவேந்திரன் ravanan ஐ விட உருவத்தில் பல மடங்கு பெரியவனான kumbakarnan ஏதாவது வரம் பெற்றுவிட்டால் தனக்கு ஆபத்தாகி விடுமேன் என்று எண்ணி saraswathi யிடம் சென்று எப்படியாவது கும்பகர்ணனுடைய வரத்தை தடுக்க சொல்லி வேண்டுகின்றான். கும்பகர்ணனின் தவத்தில் மெச்சிய பிரம்மதேவரும் உனக்கு என்ன வர வேண்டும் கேள் என்று கேட்க, அப்போது saraswathi கும்பகர்ணன் நாவில் விளையாடுகின்றாள். நித்தியத்துவம் என்பதற்கு பதிலாக நித்திரைத்துவம் என்று கேட்டுவிட்டான். நித்தியத்துவம் என்றால் அழியாத வாழ்வு, நித்திரைத்துவம் என்றால் அசைக்க முடியாத உறக்கம். பிரம்மனும் அப்படியே ஆகட்டும் என்று வரமளிக்க அச்சரம் பிசக்கியதால் அழியா வாழ்வுக்கு பதிலாக அசைக்க முடியாத உறக்கம் பெற்றான் kumbakarnan. பின் தான் தவறான வரம் கேட்டதை உணர்ந்து மீண்டும் பிரம்மாவிடம் மன்றாட 6 மாத உறக்கம் 6 மாதம் விழிப்பு, இடையில் எழுந்தால் மரணம் என்று அந்த வரம் மாற்றப்பட்டது.